All India Radio செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், திருச்சியில் உள்ள தேசிய வாழை ஆராய்ச்சி நிலையம் பற்றிய ஓர் தொகுப்பு மற்றும் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து மதுரை மக்களவைத் தொகுதி முதல் தலைமுறை வாக்காளர்களின் கருத்துகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சமூக வலைதள பதிவுகள். வளர்ச்சியடைந்த இந்தியா லட்சியத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் கடந்த 75 நாட்களில் 9 லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்பில் நலத்திட்டங்கள் நாடு முழுவதும் துவங்கப்பட்டும் அடிக்கல் நாட்டப்பட்டும் உள்ளன என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் கனவை நனவாக்க முன்வர வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களுக்கான வளர்ச்சித் திட்டங்களை முன்னுரிமை அடிப்படையில் பிஜேபி செயல்படுத்தி வருவதால் வரும் மக்களவைத் தேர்தலிலும் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் உள்ள தேசிய வாழை ஆராய்ச்சி நிலையம் பற்றி எமது செய்தியாளர் கதிரவன் தரும் தகவல்.
திருச்சி மாவட்டம் போதாவரில் உள்ள தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் 1993ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் பல்வேறு விதமான ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டு வருகிறது. தற்போது உள்ள காலகட்டத்தில் தண்ணீரின் தேவை அதிகமாக உள்ளது. குறைந்த தண்ணீரில் அதிக மகசூல் பெறுவது எப்படி என்பது அறிவியல் ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு தானியங்கி சொட்டு நீர் மூலம் வாழைக்கு தேவையான தண்ணீர் கொடுப்பதற்கான முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மண்ணின் ஈரப்பதம் இருக்கும் பொழுது தண்ணீர் குறைவாகவும், ஈரப்பதம் இல்லாத போது தேவைப்படும் தண்ணீர் வாழைகளுக்கு ஊற்றப்படுகிறது. இந்த தொழில்நுட்பத்தால் சொட்டு நீர் பாசனத்தை விட 20% சேமிக்க முடிகிறது. குறிப்பாக தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் நேந்திரம் வாழை ரகத்தை சமைக்காமல் சாப்பிட முடியாது. அதனால் ஒரு கலப்பின ரக காவேரி காஞ்சன் என நேந்திரம் வகை போன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது 10 ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்துள்ளனர். வாழை விவசாயத்தில் பாதிப்பு ஏற்பட்டால் மத்திய அரசு ஏக்கருக்கு 65,000 ரூபாய் காப்பீடு கிடைக்கப்படுவதால் வாழை விவசாயிகள் பெரிதும் பயனுள்ளதாக இருக்கிறது. மேலும் பல்வேறு விதமான ஆலோசனைகள் மற்றும் பயிற்சிகள் ஆண்டுதோறும் தமிழ்நாட்டை சேர்ந்த 2000 விவசாயிகளுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் பாரத பிரதமரின் மைக்ரோ உணவு பதப்படுத்தும் திட்டத்தின் மூலம் வாழையிலிருந்து வாழைத்தண்டு ஜூஸ், ஊறுகாய், ஐஸ்கிரீம், கைப்பை, வாழைப்பழம் ஜூஸ் போன்றவை தயாரிப்பதற்கான 6 மாதங்கள் பயிற்சி அளிக்கப்படுகிறது. மற்ற பயிர்களை காட்டிலும் வாழையில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் என தேசிய வாழை ஆராய்ச்சி மைய இயக்குநர் திரு செல்வராஜன் கூறும்போது,
தண்ணீர் பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். வாழையில் வந்து அதிகமான தண்ணீர் தேவைப்படுற ஒரு தாவரம். இந்த இதில் வந்து தண்ணீர் கம்மியாக நம்ம எப்படி உபயோகிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ புதுசாக வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு மூலமாக எப்படி நாம் வந்து தண்ணி கொடுக்கலாம் அப்படின்றத வந்து நாங்கள் ஆராய்ச்சி செஞ்சு இப்போ பண்ணதில் வந்து நீங்கள் சென்சார் பேஸ்டு இரிகேஷன், அதாவது மண்ணில் வந்து ஈரப்பதம் ஒரு எவ்வளவு இருக்கோ அதை வச்சு சென்சார் மூலியமாக பார்த்து ஈரப்பதம் கம்மி ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து வாழைக்கு வந்து தண்ணி வரும். ஈரப்பதம் வந்து அதிகமாக போச்சுன்னா நின்றும் அப்படியே. அந்த மாதிரி பண்ணுறதுனால சொட்டு நீர் பாசனத்தில் கொடுக்குறத விட ஒரு 20% வாழையில் வந்து தண்ணீரை வந்து சேமிக்கலாம். நேந்திரன் ரகம் வந்து எப்படி அப்படியே சாப்பிட முடியாது. அதை வந்து நாம் குக் பண்ணி பாயில் பண்ணி சாப்பிடுவாங்க கேரளாவில். அப்படியே சாப்பிட முடியாதுங்கிறது என்னன்னால வந்து அது பிளான்டைன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ டெசர்ட் மாதிரி நம்ம பூவன் ரகம் மாதிரியோ ரஸ்தாளி ரகம் மாதிரியோ சாப்பிட்ற மாதிரி ஒரு புதிய கலப்பின ரகம் வந்து உருவாக்கியிருக்கிறோம். அதுக்கு பேர் காவேரி காஞ்சன். அதில் வந்து உங்களுக்கு விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறது. இந்த ரகம் வந்து ஒரு 10 வருஷமாக ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்சிருக்கிறோம். வாழை எண்ணவே வந்து நம்ம வெறும் தாரோடு நிறுத்திக்கிறோம். வாழையில் வந்து பழங்கள் மட்டும்தான் நம்ம உபயோகப்படுத்துகிறோம்னு நினச்சிக்கணும். அப்படி கிடையாது. எல்லாமே வாழையில் வந்து கிழங்குலேருந்து பூ வரைக்கும் எல்லாமே உபயோகப்படுத்தலாம். பூவன் வாழையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஹெக்டேரில் 20,000 லிட்டர் வாழைத்தண்டு ஜூஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். 5 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் தார் இல்லாமல். அறுவடை செஞ்ச பின்னாடி அதில் இருக்கிற தண்டு எடுத்து நம்ம சாறு அந்த வாழைத்தண்டு ஜூஸ் செஞ்சோம்னா அந்த தண்டில் இருக்கிற ஜூஸ் வந்து 20,000 லிட்டர் நீங்கள் வந்து தயாரிக்கலாம். இது இல்லாமல் மொத்தமாக ஒரு 45 வகையான பொருட்கள் வந்து நாங்கள் எப்படி வாழையிலேருந்து தயாரிக்கிறதுன்னு நாங்கள் டெக்னாலஜிஸ் இருக்குது. மற்ற பயிர்கள் வந்து நீங்கள் நெல் சாகுபடியெல்லாம் பண்ணால் உங்களுக்கு வந்து ரெட்டிப்பு செய்கிறது ரொம்ப கடினம். கரும்பாகட்டும் நெல்லாகட்டும் இதெல்லாம் வந்து அதிகமாக தண்ணி உபயோகிக்கக்கூடிய பயிர்கள் தான் வாழையை மாதிரி. ஆனால் வாழையில் தான் உங்களுக்கு வந்து ரெட்டிப்பாக்கல, உங்கள் லாபத்தை வந்து ரெட்டிப்புக்கு ஆக்க முடியும்.
தேசிய வாழை ஆராய்ச்சி மூலம் பல்வேறு ஆலோசனைகளை பெற்று வாழை விவசாயம் செய்து வருவதாக வாழை விவசாயிகள் கூறும்போது,
தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் வாழைக்கட்டை கொடுத்து நாங்கள் விவசாயம் பண்ணி அதை வாழைத்தண்டு, வாழை மரம், வாழைப்பூ இதெல்லாம் ஊறுகாய் போடுறோங்க. தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்துலேருந்து எங்களுக்கு உதவி பண்ணுறாங்கங்க. நாங்கள் எல்லாருமே செய்கிறோம். நல்லா பயன்படுத்தி சொட்டு நீர் தண்ணியை சிக்கனமாக படுத்துகிறோம். வெயில்னால் தண்ணி சிக்கனப்படுத்தி நாங்கள் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கோங்க. வாழை ஆராய்ச்சி மையம் எங்களுக்கு நல்லா உதவி பண்ணுறாங்க. நாங்களும் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோங்க.
5 ஏக்கர் சாவடி பண்ணியிருக்கோம். அதனால் பம்ப் செட்டு மூலியமாக பண்ணால் இது சொட்டு நீர் மூலியமாக பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அதிக மகசூல் கொடுக்குது. இந்த வாழையை போட்டு நாங்கள் அதிக பயன்படுத்தியிருக்கோம். நெல் பயிரோட வாழைத்தண்டு உரித்து பூவெல்லாம் எடுத்து அதிக மகசூல் ஒரு 10 பேர் அதில் சாவடி பண்ணி வருமானத்தை அதிக வருமானம் பெற்று கொண்டு வரோம்.
தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களுடன் பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. இதனால் விவசாயிகளுக்கு தேசிய வாழை ஆராய்ச்சி ஆலோசனைப்படி விவசாயம் செய்தால் வாழை விவசாயத்தில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் என்பதே நிதர்சனமான உண்மை.
நாம் வாக்களிப்பதாலே தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லாருமே இங்க நம்மாளுதான். இங்க எல்லாருமே தேசபக்தர்கள் தான். போயிடுங்க நீங்க மோதாம தான்.
குரலும் இதே, அதிகாரம் இதே, சுதந்திரம் தரும் பரிசும் இதே, ஜனநாயகத்தின் பழக்கம் இதே, வழக்கம் இதே. தோழமை மீது உறுதி கொண்டு அளிப்போம் எங்கள் முதலாம் வாக்கு தேசத்திற்காக நாம்.
வாக்களிப்பதன் அவசியம் குறித்து மதுரை மக்களவைத் தொகுதியின் முதல் தலைமுறை வாக்காளர்களின் கருத்துகள்.
நான் கல்லூரி மாணவி அபிராமி. அதாவது வந்துட்டு நான் இப்போதான் முத முத என்னோட ஓட்டை வந்து பதிவு பண்ண போறேன். ஓட்டு அப்படின்றது வந்துட்டு நான் ஒரு இந்திய குடிமகன் அப்படின்றத வந்து நிலைநிறுத்துறதுக்கான ஒரு ஆதாரம்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஓட்டுமே வந்து எந்த அளவுக்கு முக்கியன்றது நம்ம போட போறதை அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போடணும். ஸோ இந்த வாக்கு வந்து நான் பதிவு பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு ஓட்டுமே முக்கியம். யாருமே வந்துட்டு உங்களோட ஓட்டை வீணடிச்சிடாதீங்க.
என் பேர் வந்து விஷ்ணு பிரியா. அதை இப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஓட்டிங் பண்ண போறேன். இத்தனை நாள் வந்து சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா அப்பா கூட எல்லாம் போயிருக்கேன். ஓட்டிங் பார்க்கும்போது அந்த மிஷினை ஒரு தாட்டியாவது பார்க்கணும், நம்ம கையில வந்து இங்க் வச்சுக்கணும்லாம் ரொம்ப ஆசை. அந்த மாதிரி வந்து ஓட்டிங் போறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். இப்ப நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டிங் போறதை நினைச்சு நான் வந்து ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன். ஒரு இந்தியன்றதுக்கு நம்மளுக்கு ஆதார் கார்டு எவ்வளவோ இருக்கு. இந்த இந்தியன்ல நம்ம வந்து யாரு இருக்கணும், நம்மளோட முதலமைச்சர், எம்பிஸ், நம்ம ஏரியா எம்பிஸ்லாம் யார் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தான் முடிவெடுக்க போறோம். அதனால வந்து நானும் ஓட்டு போட போறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட போறேன். என்ன மாதிரி எத்தனை பேர் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட போறீங்களோ அவங்களாம் போடுங்க. எங்களுக்கு அவங்களை பிடிக்குது அப்படின்னு சொல்லி ஓட்டு போடாதீங்க. யாரு என்ன பண்ணுவாங்க, என்ன என்ன அறிவிக்கிறாங்க, அதெல்லாம் பண்றாங்களா எல்லாமே பார்த்துட்டு ஓட்டு போடுங்க. உங்க எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போற எல்லாத்துக்குமே நான் கங்க்ராட்ஸ் சொல்றேன். எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு. ஒரு இந்தியனா எல்லாருமே ஓட்டு போடுங்க.
என் பெயர் சோ காவியா, அனுப்பனடி பகுதியிலிருந்து வரேன். கல்லூரி மாணவி தான். இந்த நாட்டு குடிமகளா என்னுடைய முதல் வாக்களிப்பை தெரிவிக்க போறேன்றப்ப எனக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. இது என்னுடைய முதல் வாக்களிப்பா இருக்கு. தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த தேர்தலில் என்னுடைய பங்களிப்பு இருக்குன்றப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்னுடைய ஓட்டு வந்து அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டியா இருக்குன்ற நம்பிக்கையும் இருக்கு. இதை வந்து நோட்டாவை போட்டு நான் வேஸ்ட் பண்ண போறதில்ல. நல்ல யோசனையோட சிந்திச்சு அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டக்கூடிய ஓட்டாக தேர்தலாக இருக்கும் நம்பிக்கையோட முதல் ஆர்வத்தோட நான் முதல் முறையா ஓட்டு போட போறேன்.
பேர் வந்து யோகேஸ்வரி. நான் பாலரங்கபுரத்துல இருந்து வர்றேன். நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட். இப்ப பரபரப்பா பேசிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா ஓட்டிங் ஓட்டிங் ஓட்டிங். இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஓட் போட போறேன். ஒரு இந்திய குடிமகனா உணர போற தருணம். அது இல்லாம என்னுடைய தொகுதியில இருந்து ஒரு எம்பியை நான் செலக்ட் பண்ணி ஒரு ஓட்டு வந்து எத்தனையோ மாத்துது. நான் செலக்ட் பண்ணி அங்க போய் பாராளுமன்றத்துல எங்களுக்காக பேச போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்டாவும் இருக்கு. இவ்வளவு நாள் வந்து அம்மா அப்பா மட்டுமே ஓட் போட்டு பார்த்துட்டு இருந்தேன்னா நான் வந்து போய் போய் ஓட்டு போட போறேன்றது வந்து ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு.
பேர் சோபனா. நான் பாலரங்கபுரத்துலேருந்து வரேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் ஓட்டு போகிறேன்னு நினச்சா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் அம்மா அப்பா கூட தான் போவேன். ஆனால் அந்த ரூமுக்கு வெளியே நிப்பாட்ட வச்சுருவாங்க. ஓட்டு போடுறவங்க மட்டும்தான் உள்ளே போயிட்டு வருவாங்க. அப்போ இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நான் போக போகிறேன். பணத்துக்காக ஓட்டு போடாமல் நம்மளுக்கு யார் நல்லது செய்வாங்க அப்படின்னு நினச்சி ஓட்டு போடுங்க.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.